அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். கன்னி ராசி நேயர்களுக்கு Raghu kethu peyarchi. இந்த பெயர்ச்சியால் கன்னி ராசிக்கு எப்பேற்பட்ட ஒரு பலன்கள் அமையப்போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதன் முதலாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. கன்னி ராசியில் பிறந்தவங்க அன்புக்கு கட்டுப்பட்டவங்க, பொறுமைசாலிங்க, எல்லாருக்கிட்டையும் அன்பாக சகஜியமாக பழகக்கூடியவங்க கன்னி ராசிக்காரர். ஏன்னா உங்களுடைய ராசி பகவான் புதன் இல்லையா, அறிவுக்கு காரகன் இல்லையா, வித்தைக்கு காரகன் இல்லையா, யாருக்கிட்டையுமே தன் புத்தி சாமர்த்தியத்தால் நல்ல ஒரு கெட்டவங்களைய கூட அன்பால் அவங்களுக்கு சொல்லி இது இப்படி செய்யலாம் அதை எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு அன்போடு சொல்லி அரவணைக்கக்கூடிய ஒரு ராசி தான் கன்னி ராசிக்காரர். அது ஆண் ஜாதகமாக இருக்கட்டும் இல்லை பெண் ஜாதகமாக இருக்கட்டும், எந்த ஜாதகமாக இருந்தாலும் கன்னி ராசியில் பிறந்தவங்க ஒரு கண்ணியமானவர்கள்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பெருமைக்குரிய ராசி தான் கன்னி ராசி. ஆனால் கடந்த காலம் உங்களுடைய ஜென்மத்தில் kethu சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாருங்க. அப்போது kethu ஏழாம் இடத்துல ராகு. அப்போது இந்த சாயா கிரகங்கள் சொல்லக்கூடிய இந்த சர்ப கிரகங்கள் எப்போவுமே பலம் பொருந்திய கிரகங்கள். ஏன்னா இந்த நவ கிரகங்களையே எடுத்துட்டோம்னா இந்த ராகு கேதுக்கு தனிப்பெரும் ஒரு சிறப்புகள் உண்டு, அதனால் யோகங்களும் உண்டு, பாதகங்களும் உண்டு. ஏன்னா கலத்திர தோஷம், தார தோஷம், பூர்வ ஜென்ம தோஷம், புத்திர தோஷம், முன்னோர்களுடைய தோஷம், சர்வ அதாவது பூர்வ புண்ணிய தோஷம்னு சொல்லுவோம். இது எல்லாமே உருவாக்குறது இந்த ராகு kethu தாங்க. அப்போது இந்த ராகு கேதுக்கு எவ்வளோ பெரிய ஒரு பலம் இருக்கும். அப்போ ஜென்மத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தா இந்த kethu ஒன்றரை வருஷம் இல்லையா, எப்பேற்பட்ட பலன்கள் கொடுத்துருக்கு. ஆரோக்கியம் சரியில்லை, மனக்குழப்பம், தீராத மன வலிகள் உருவாயிருக்கு. ஏழாம் இடத்துல இல்லையா ராகு. சிலர்லாம் பார்த்தோம்னா காரணமே இல்லாமல் என்னன்னே தெரியாம பிரிவுகளை சந்திச்சிருப்பீங்க கணவன் மனைவிக்குள்ள. அந்த பிரிவுகள் எப்படி இருக்கும்னா சண்டை பண்ணி நம்ம தப்பு பண்ணிட்டோங்கிறதெல்லாம் கிடையாது. ஒன்று வேலையினால பிரிஞ்சிருப்பீங்க, இல்லையா தேவையில்லாமல் அடுத்தவங்களுடைய சில சூழ்ச்சினால தன்னுடைய நிம்மதி, தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் சில கலகங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, சில குழப்பங்கள் சொல்லுவோம், அந்த மாதிரி பிரச்சனைகள். அப்போ அந்த ஏழாம் இடத்தை இன்னொன்று மட்டும் சொல் சொல்கிறது மட்டும் இல்லைங்க, ஜசா புத்தி கணவன் மனைவிக்கு ரெண்டு பேருக்கும் நேரம் காலம் நல்லா இருந்ததுன்னா பிரிவுகள் நோக்கி பயணிக்காம நண்பர்கள் பழக்க வழக்கங்கள் அடுத்தவங்ககிட்ட கொடுத்து ஏமாறுறது, பணம் நிம்மதிங்கிறது எப்படி வேணாலும் போகும்.
அப்போது அடுத்தவங்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாறுறது, ஒரு வேலைக்காக பணம் கட்டி வேலை இல்லாமல் போ போகிறது, ஒரு இடத்துல ரொம்ப வருஷமாக நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், ஆனால் என்னன்னே தெரியல அந்த இடத்துல வேலை போயிருச்சு, வேலை தேடிக்கிட்டு இருக்கிறேன், கிடைக்கிற வேலை பிடிக்கல, பிடிச்ச வேலை எதிர்பார்க்குற வேலை கிடைக்கல, இப்படி காலம் போயிட்டு இருக்குது, வாய்ப்புகள் அமையல. இப்படின்னு கன்னிராசி நேயர்கள் ரொம்ப பேர் வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. சிலருக்கெல்லாம் பார்த்தோம்னா நல்ல வேலை இருக்குது, நல்ல சம்பளம் இருக்குதுங்க, என்னுடைய குடும்பமும் பரவாயில்லன்னு சொல்கிற அளவுக்கு ஊருக்குள்ள ஒரு பேர் இருக்குது, ஆனால் கல்யாணம் மட்டும் நடக்கல. திருமணம் பார்க்கக்கூடிய இடத்துல பொருத்தம் நல்லா இருந்தால் ஜாதகம் சரியில்லை, ஜாதகத்தில் ஏதோ ஒரு குறை சொல்கிறாங்க. எல்லாமே சரியாக இருக்கிற போது பெண் பிடிக்கலை, பெண்ணுக்கு மாப்பிள்ளை பிடிக்கலை, எல்லாம் பிடிச்சதுன்னா எப்படி தான் பிரேக் ஆகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. இப்படி ஏதோ ஒன்று தடுமாறி தாமதமாகிறதுக்கு காரணங்கள் இது ஏற்பட்டுட்டு இருந்திருக்கும். இப்படி சில சிக்கல்கள் எல்லாமே இந்த ஒன்றரை வருஷ காலமும் உண்டாயிருக்கும். மருத்துவ செலவுகள் பண்ணியிருப்பீங்க, இன்னைக்கு வரைக்கும் நான் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கிறேங்க, ஏதோ ஒரு சின்ன பிரச்சனைக்கு ஒரு மருந்து மாத்திரை சாப்பிட்ற சூழ்நிலை ஆகிப்போச்சு. இப்படி சில இன்னல்களை சந்திச்சுட்டு இருந்தா கன்னி ராசிக்காரருக்கு மே மாதம் பதினெட்டாம் தேதி ragu kethu peyarchi. இந்த கடந்த காலத்தை நான் ஏன் சொல்கிறேன்னா, அது சரியாக இருந்தால் இந்த பெயர்ச்சி இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு பொருந்தும். பொருத்துமா? கடந்த காலத்தில் நடந்திருந்தால் இனி வரக்கூடிய காலத்தில் இது நடக்குங்கிறது உறுதிப்படுத்துறதுக்கு தான் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போது இந்த பதினெட்டாம் தேதியிலிருந்து ஒன்றரை வருஷம் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு kethu போயிடுவார். அடுத்தது பார்த்தோம்னா ஆறாம் இடத்துக்கு ராகு வந்துடுவார். சந்தோஷப்படுங்க, மகிழ்ச்சி அடையுங்க. நிச்சயமா சொல்றேன் பாருங்க, உங்களுக்கு அதாவது ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறது அற்புதமான நன்மை தான். அதுவும் பற்றாக்குறைக்கு குரு உங்கள் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஒன்பதாம் பார்வையா ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஏற்கனவே கடன் பிரச்சனை, வம்பு வழக்கு, மருத்துவ செலவு ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை தீர்த்துருவீங்க, சரிப்படுத்திருவீங்க. அலைச்சல் பட்டு நான் தலைமறைவாக வேண்டிய சூழ்நிலையில் இருந்துட்டு இருக்கிறேன். சிலர்ல பார்த்தோம்னா அப்படியே வந்து காலுக்கு சக்கரம் கட்டாத சூழ்நிலையில அங்கே போகிற இங்கே போகிற ஓடி ஆடி பாடுபடுறேன், ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு இருக்கிறேன், பக்காவாக இருக்கிறேன், கௌரவமாக இருக்கிறேன், கையெடுத்து கும்பிடுற அளவுக்கு நல்ல நாகரிகமாக இருக்கிறேங்க. ஆனால் நிம்மதி இல்லைங்க, சந்தோஷம் இல்லை. ஏதோ ஒரு விதத்தில் நான் பாதிப்புகளை அடைஞ்சு நான் வந்து மற்றவங்களால தான் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். இது உண்மை கன்னிராசிக்காரர். ஏன்னா நீங்கள் தப்பான வழியில் போக மாட்டீங்க, தவறான வாய்ப்புகளையும் நீங்கள் தேர்ந்தெடுக்க மாட்டீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி வேணாலும் வாழ்கிறத வாழ்க்கை கிடையாது, இப்படித்தான் வாழணும்னு நினச்சி வாழக்கூடியவங்க தான் கன்னிராசிக்காரர். அப்பேற்பட்ட உங்களுக்கு ஏதோ கஷ்டகாலம், கடுமையான காலம், இந்த ஒன்றரை வருட காலமும் இப்போ நல்லா இருப்போம், இனிமேல் நல்லா இருப்போம், நல்ல காலம் பிறந்ததுன்னு நினச்சி எதிர்பார்த்தாலும் சிறப்புகள் இல்லாமல் போன காலம் போய் சிறப்பான காலம் அற்புதமாக உங்களுக்கு ஏற்பட போகுது. ஏன்னா பன்னெண்டாம் இடத்து kethu ஒரு மோட்ச நிலையை அடைவார். ஆறாம் இடத்து raghu யாரால நம்ம சூழ்ச்சிகள் வலையில் சிக்க வச்சாங்களோ அந்த இடத்துல இருந்து நாம் மீண்டு வருவோம். அந்த சூழ்ச்சியில் அவங்களே சிக்குவாங்க, நிச்சயமாக நடக்கும். அப்பேற்பட்டா அதாவது வினை விதைத்தவர் வினை அறுப்பாங்க, திணை விதைத்தவர் கண்டிப்பாக திணை அறுப்பாங்க அப்படின்னு ஒரு பழமொழிக்கு சொல்லுவதை போல நிச்சயமாக உங்களுடைய ராசி கன்னி ராசிக்கு இந்த காலகட்டத்தில் அதாவது மோசக்காரர்கள் யாராக இருந்தாலும் உங்கள் கண்ணுக்கு முன்னால் நிச்சயமாக மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு காலமாக இது மாறப்போகுது. அதே நேரத்தில் உங்களுடைய நேர்மையும் உங்களுடைய உழைப்பும் தன்னம்பிக்கை தகுந்த மாதிரி ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. சிலர் சொந்தமாக தொழில் செய்யக்கூடி செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு, அதாவது அந்த பிஸ்னஸ் பண்ணேன் இந்த பிஸ்னஸ் பண்ணேன், ஆயிரம் பேரை வச்சு நான் வேலை வாங்கிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தோம்னா எல்லாமே குறைஞ்சி போச்சு, எல்லாமே மறைஞ்சு போச்சு. என் கூ வேலைக்கு வந்திருந்தோம் இன்றைக்கி எனக்கு ஆப்போசிட்டாக நிற்கிறான். அவங்க என்னவோ அவங்க முதலாளி மாதிரி, நான் தொழிலாளி மாதிரி, இன்றைக்கி நான் கை கட்டி அவங்க கிட்ட கும்பிடு போகிற மாதிரி சூழ்நிலையெல்லாம் போயிட்டு இருக்குதுங்க. என்னடே தெரியலைங்க, பேசினாலும் பிரச்சனை வருது, பேசாமல் கம்முன்னு இருந்தாலும் பிரச்சனை வருது. எப்படி நடந்துக்கிறதுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குதுங்க. அப்படி நினச்சி வருத்தப்படக்கூடிய கன்னிராசிக்காரருக்கு நிச்சயமாக பிஸ்னஸ் தொழில் ஒரு அருமையான வளர்ச்சி பாதையை நீங்கள் அடைய போகிறீங்க, கண்டிப்பாக கிடைக்க போகுதுங்க. குலதெய்வம் கோயிலுக்கும் மறக்காமல் போயிட்டு வாங்க. இன்னொன்று சொல்ல போனால் ஜீவ சமாதிகள் இந்த மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு, அதாவது இந்த ஜீவ சமாதிகள் மகான்கள் அந்த இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவை கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு முறை இல்லையா ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறை போய் அந்த இடத்துல போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக ஒரு மோட்ச நிலை, மேன்மையான யோகம், உங்களுடைய எண்ணங்கள் என்னவோ சிறப்பாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. நல்ல சிந்தனையோடு செயல்படுத்துவீங்க. எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை, யாருக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்ககிட்ட திறமை இருக்குது. ஏன்னா நீங்கள் படித்திருந்தால் கண்டிப்பாக பெரிய ஞானி, படிக்காமல் இருந்தால் ஒரு பெரிய மேதையாக தான் இருப்பீங்க. ஏன்னா கன்னிராசிக்காரர் நிச்சயமாக எந்த துறையில் விட்டாலும் அவங்க ஜெயிச்சுட்டு வரக்கூடிய வல்லமை இருக்கும் ஆச்சுங்களா. கலைத்துறை, சட்டத்துறை, அது மட்டும் கிடையாது, அயல்நாடு சம்மந்தப்பட்ட அதாவது ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய ஒரு வலுவான ஒரு அதிகாரிகளாக செயல்படக்கூடிய திறமை கன்னிராசிக்காரருக்கு இருக்குது. அப்போது உங்களுடைய திறமை, உங்களுடைய வேகம் சிறப்பாக செயல்படும். Raghu kethu peyarchi உங்களுக்கு சாதகமான காலம். சரிங்களா? சொன்ன பலன்கள் கோச்சாரம் இருந்தாலும் பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. ஏன்னா உங்கள் லக்னம், நடப்பு தசாபுத்தி எந்த பாவகத்தில் இந்த Raghu kethu உங்களுடைய பிறப்பு நிலையில் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து பலன்கள் கொஞ்சம் மாறுபடும். அதனால் உங்களுடைய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. உங்களுடைய ஜாதகத்தை நம்மக்கிட்ட பார்க்கணும் விரும்புனீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி சந்தேகங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம், ஜாதக பலன்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.